ஏக இறைவனின் சாந்தி சமாதானம் அனைவர் மீதும் நிலவட்டும் என்று பிரார்த்தித்தவனாக தொடங்குகிறேன். ஹீலர் உபைத் ரஹ்மான், செங்கல்பட்டு. அக்குபஞ்சர் அறிவோம் என்ற தலைப்பு தொடர்ந்து போயிட்டுருக்கு. அந்த வரிசையில் இன்றைக்கு நோய் என்றால் என்ன? பொதுவாக அக்குபஞ்சர் மருத்துவம் நோயை சொல்லக்கூடிய விதம் வேறு, மற்ற மருத்துவர்கள் சொல்லக்கூடிய விதம் வேறு. ஸோ இந்த டிஃப்ரெண்ட்டை தெரிஞ்சுக்கிட்டோம்னா நம் நோயிலிருந்து மீள்வதற்கு ஒரு அற்புதமான வழி, இதை விட சிறந்த வழி இருக்க முடியாது. இன்றைக்கி உடம்புல ஏற்படக்கூடிய பாதிப்புகள், தொந்தரவுகள், கஷ்டங்கள், வலிகள், காய்ச்சலாக இருக்கட்டும், சளியாக இருக்கட்டும், வாந்தியாக இருக்கட்டும், பேதியாக இருக்கட்டும், ஸோ கேன்சராக இருக்கட்டும், கிட்னி ஃபெயிலியராக இருக்கட்டும், லிவர் ஃபெயிலியராக இருக்கட்டும், ஸோ அனைத்து பிரச்சனைக்குமே காரணம் தெரியாமல் அந்த நோய்க்கு பேருக்கு வைத்தியம் செஞ்சுக்கிட்டு இருக்கோம். இவ்வளோதான் நமக்கு தெரியும். ஒரு முதல்ல ஏன் நோய் உடம்புல வந்தது, அந்த நோய்க்கான அடிப்படை காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அக்குபஞ்சர் தெளிவாக சொல்கிறது, உடலில் ஏற்படும் சக்தி குறைபாடே நோயாகும். இப்போ இதே ஒவ்வொரு உச்சந்தலையிலேருந்து உள்ளங்காலில் வரைக்கும் ஒரு இயக்கங்கள் நடைபெற்றுக்கிட்டு இருக்கு. அந்த இயக்கம் நடைபெறுவதற்கு தடையாக இருப்பது எது? உங்கள் உடம்புக்குள் தேவையில்லாத அந்நிய பொருள் உள் புகுந்ததுடைய விளைவு உடலில் ஏற்படும் தொந்தரவுகள். அவ்வப்போது அந்த தொந்தரவுகள் அந்த கழிவு நீக்கம் வேலையை தொடங்குகிறது. தொடங்கப்பட்ட அந்த கழிவுகளை நிறுத்துவதற்கு தான் நாம் மருந்துகளை சாப்பிடுகிறோம். இப்போ சளி தொந்தரவு வருது நுரையீரல் விட்டு. இந்த சளி தொந்தரவுகள் என்பது நோயா இல்லை கழிவா? நுரையீரல் தேங்கி இருக்கிற அசுத்தங்கள் உடம்பில் நல்ல ஆற்றலும் நல்ல சக்தியும் கிடைத்து நோய் எதிர்ப்பு சக்தி அந்த கழிவை நீக்கிற வேலையை தொடங்கினால் நாம் என்ன செய்கின்றோம்? அந்த சளி என்ற தொந்தரவை நிறுத்துகிறோம், சளி வெளியேறதை தடுக்கிறோம். அப்போ அந்த சளி மீண்டும் எங்கு தங்கும்? மீண்டும் உங்கள் நுரையீரல் தங்கி, அதுதான் இன்னைக்கு வீசிங்க ஆஸ்துமன் பேர் வச்சு தொடர்ந்து வைத்தியம் செய்கிறீங்க. எத்தனை வருஷமா? எப்போ நீங்கள் இந்த சளிக்கு தொடர்ந்து மருத்துவம் பண்ண ஆரம்பிச்சிங்களோ லைஃப் ஃபுல்லாக மருந்து எடுக்கிறாங்க. ஒன்று பார்த்தீங்கன்னா வீசிங் வந்தால் ஃபஃப் இல்லாமல் ஒரு நாள் இருக்க மாட்டாங்க. ஆஸ்துமான்ற பேரில் தினமும் மருந்து இல்லாமல் அவங்க அஸ்தாலின் இல்லாமல் வாழ்கிறதே இல்லை.
இப்போ வாந்தி வருது, ஜீரணமாகலை, அந்த வாந்தி வெளியே தள்ளுது வயிற்றினுடைய கழிவுகள். நாம் ஏன் வாமிட் மாத்திரை போட்டு அந்த கழிவை நிறுத்தினா அந்த உணவுப் பொருள் கெட்ட பொருள் பொருள் கெட்ட பொருளுனால தானே வெளியே இருக்கிறது. இந்த உடம்பு எவ்வளோ அற்புதமான ஒரு விஷயத்தை செய்யுது. இதை நம்ம என்ன செய்கிறோம்? அந்த கழிவை நிறுத்துகிறோம். சரி, கெட்டுப்போன அந்த உணவுப் பொருள் வேண்டா பொருளாக ஜீரணமாகி அது எங்கே போய் உங்கள் உடம்பு உங்கள் உடம்புல இருக்கக்கூடிய உங்கள் ரத்தத்தில் சேர்ந்து உறுப்புகளை சேர்ந்து தானே நோயை திரும்பவும் தோற்றுவிக்குது. நோய் வர்ற வழியை கூட தெரியல. நோய் தன்னைத்தானே சரி பண்ணிக்கிற ஒரு விளைவை நிறுத்தி நோயாளியாக இருக்கீங்க. இங்கிலீஷ் மருத்துவம் எத்தனை வருஷமாக உங்களுக்கு தெரியும்? குறைஞ்சபட்சம் இருபது இருபத்தஞ்சி வருஷம் உடைய வளர்ச்சி தான். ஒரு வருஷமாக இருந்திருக்கலாம். ஆனால் மிக அபரிவிதமான வளர்ச்சி இந்த இருபது வருஷங்கள்லாம் தான். அதுக்கு முன்னாடி நீங்கள் பெரிய பெரிய ஹாஸ்பிட்டலெல்லாம் பார்த்துருக்க மாட்டீங்க. அப்போ அவங்கெல்லாம் எப்படி ஆரோக்கியமாக இருந்தாங்க? பேதி பாருங்கள், குடலில் தேங்கி இருக்கிற அசுத்தங்கள் வெளியேறுகிறது. இதுக்கு பேர் டீஹைட்ரேஷன் ஆயிடுச்சுன்னா உடம்பு ரொம்ப பலவீனமாயிரணுங்க. முதல்ல ஒரு விஷயத்தை விளங்கிக்கிங்க. வாந்தியாக இருக்கட்டும் பேதியாக இருக்கட்டும், உட்குருகத்தில் வேலை நடைபெற்றால் அது செரிக்க முடியலன்னா தான் வாந்தியும் பேதியும் வருது. அப்போ உள்ளே கொடுக்கறதை நிறுத்திட்டு கழிவு வெளியே போகிற வரைக்கும் வெயிட் பண்ணிங்கன்னா எவ்வளோ கழிவு இருக்கோ அதுதானே வெளியேறப்போகுது. நீங்கள் உள்ளே கொடுக்கறதுனால தான் திரும்ப திரும்ப அதை செரிக்க முடியாமல் அது வெளியேற்றுருக்கு. ஏன்னா அது உடம்புக்கு ஆபத்துன்னு உடம்பு தெரிஞ்சு வச்சுருக்கு. இந்த உடம்புக்கு தெரிஞ்ச விஷயம் கூட நம்மளுடைய நான் புத்திக்கு எட்டலை. ஸோ க உடம்புல இருக்க எல்லா நீரையும் எடுத்து குடலை கழுவி வெளியேற்றுதுன்னா அனுமதிக்கணுமா? அந்த கழிவை நிறுத்துவீங்களா? ஃபஸ்ட்டு அந்த கழிவை நீக்கணும். ஒரு தடவை வரும், ரெண்டு தடவை, மூணு தடவை பேசாமல் விட்டுட்டோம். ஒரு மூணு மணி நேரம், அஞ்சு மணி நேரம், ஏழு மணி நேரம் ஓய்வு கொடுத்துருங்க இந்த உடம்புக்கு. ரீஜென்ரேட் ஆயிரும். திரும்ப மீண்டும் அது உடம்பு தன்னுடைய வேலையை கழிவுகள்லாம் நீக்கிட்டு தனக்கு தேவையான ஆற்றலையும் சக்தியும் பெறுவதற்கு பசி என்ற உணர்வு ஏற்படும். அப்பொழுது நீங்கள் கொடுத்தீங்கன்னா ஒரு நீர் ஆகாரமோ இல்லை ஜூஸோ ஏதாவது கொடுத்து பார்த்தீங்கன்னா, டெஸ்ட் பண்ணிங்கன்னா உங்கள் உடம்பு சீராகிவிடும். இந்த சீராக ஆகிற விளைவை நம்ம தடுப்பதற்கு தான் மருந்து உபயோகப்படுத்துகிறோம். சரிங்க, வலி வருது உடம்புல. வலிக்கு காரணம் தெரியுமா? எதுக்காக வலி வந்துச்சுன்னே தெரியாது. உடனே வலியை நிறுத்துறதுக்கு ஒரு மாத்திரை.
இப்போ சாதாரணமாக ஒரு தலைவலி எடுத்துக்கோங்க, மூட்டு வலி எடுத்துக்கோங்க, முதுகு வலி எடுத்துக்கோங்க, கழுத்து வலி எடுத்துக்கோங்க. எத்தனை வருடங்களாக நம்ம வலி நிவாரணி மருந்துகளை உபயோகப்படுத்துகிறோம்? தொடர்ந்து மருந்துகளை இப்போ வலி மருந்துகளை யூஸ் பண்ணக்கூடியவங்களை உங்களே நீங்கள் கேட்டுக்கோங்க. ஒரு மூட்டு வலி உங்களால் சரி பண்ண முடிஞ்சிருக்கா? ஒரு ஃப்ராஜன் சொல்கிற கையை தூக்க முடியல, உங்களை அதை சரி பண்ண முடிஞ்சிருக்கா? அந்த வலி மருந்து வலியை மட்டும்தான் நிறுச்சு, வலி ஏற்படக்கூடிய காரணங்கள் என்றைக்காவது ஆராய்ந்திருக்கீங்களா? எதனால் இந்த வலி உருவாயிடுச்சு அப்படின்றது, அந்த வலி ஏற்படக்கூடிய நோயை நம்ம சரி பண்ணியிருக்கோமா? இல்லை. இப்படி தான் நம்ம உடம்புல அந்த உடல் தொந்தரவுகள் அனைத்துமே நோய் இல்லை, தொந்தரவுகள் அனைத்தும் நம் உடலுக்கு விரோதமான ஒரு பொருள் சேர்க்கை உடலுக்குள் இருக்கிறது, அதை வெளியேற்றும் ஒரு முயற்சி தான் இந்த நோய் எதிர்ப்பு செய்யுது அப்படின்னா, அந்த கழிவை நிறுத்தி நோயாளியாகவே வாழ்வதற்கு தான் நம் மருந்துகளை உபயோகப்படுத்தும். உடம்பு செய்கின்ற அனைத்து தொந்தரவுகளுமே தற்காலிகமானது, நிரந்தரம் இல்லை. அந்த நிரந்தரமாக ஆக்கப்பட்டதே நீங்கள் சாப்பிட்ட மருந்து மாத்திரை தான். அப்படின்னா நீங்கள் நிரந்தர நோயாளியாக இருக்கக்கூடாதுல்ல. மருந்து மாத்திரை சாப்பிட்றவங்களுக்கு ஒரு கேள்வி, ஏன் நோயோடையே தினம் போராடுறீங்க, ஏன் மருந்துகளோடையே போராடிக்கிட்டு இருக்கீங்க? நீங்கள் மருந்து சாப்பிட்டாலும் உங்கள் வலி எவ்வளோ நேரத்தில் நிறுத்தப்படுது, மீண்டும் அந்த வலி ஏன் திரும்ப வருகிறது என்பதை பற்றி என்றைக்காவது ஆராய்ந்து பார்த்தோமா? சரி, உடம்பு தொந்தரவுகள் கண்ட்ரோல் பண்ணுறேன்றீங்க, நோயை குணப்படுத்துறதில்ல. நீங்கள் எல்லா நோயையும் ஆய்வறிக்கை மூலம் கண்டுபிடிச்சாலும் சரி, எந்த நோயை நீங்கள் கண்டுபிடிச்சாலும் அந்த நோய்க்கு கடைசி வரைக்கும் அதுக்கு மருந்துகளை உபயோகப்படுத்திக்கிட்டு தான் இருக்கும். அப்போ அடிப்படை விஷயங்களே நம்ம இன்னுமே புரிதல் இல்லை. இந்த உடம்பை மட்டுமே புரிஞ்சுக்கோங்க. இந்த உடம்பு வந்து ஒரு அற்புதமான படைப்பு. இந்த உடம்புக்கு தெரியாத ரகசியமே இல்லை. நீங்கள் சாப்பிட்ற உணவு வாயில் மெல்லப்பட்டு ஜீரணம் பண்ணப்பட்டு குடலுக்கு அனு வயிற்றுக்கு அனுப்பப்பட்டு அங்கு ஜீரணமாகி அப்புறம் குடலுக்கு அனுப்பப்பட்டு உடல் முழுவதும் விநியோகிக்கிற சக்தியாக மாறுதுன்னா, அதுக்குள்ளே இடையில நடந்த இத்தனை விளைவுகளும் எப்படி நடக்குது, எப்படி ரத்தமாக மாறுது, ஏதாவது நம்மளால் யூகிக்க முடியுமே தவிர அது எப்படி நடக்குதுன்னு நம்மளால் பார்க்க முடிகிறதா? இவ்வளோ அற்புதமான உடம்பை இன்றைக்கி ரெண்டே விஷயங்களில் அழிச்சிக்கிட்டு இருக்கோம். ஒன்று நஞ்சான உணவு, நஞ்சான மருந்து தான். இந்த ரெண்டும் ஆரோக்கியம் நம்மளால் சொல்ல முடியுமா? இந்த ரெண்டுமே உடலுக்கு விரோதமான பொருளா இல்லையா? இந்த விரோதமான பொருளை உடலில் வைத்துக்கிட்டு நான் நோய் சரியாகலேன்னு போராடுறேமே. இதனுடைய தொடர்ச்சி அடுத்து வரும். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள்.